Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முட்டையை பற்றி பார்க்க போகிறோம். 5 விதமான முட்டையை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இது வந்து அவிச்ச முட்டை. அவிச்ச முட்டையை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா முட்டையும் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. உப்பு இருந்தால் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. வெங்காயமும் நீங்கள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்தா நல்லாயிருக்கும். ரெண்டாவது என்ன அப்படின்னா நம்ம சீஸ் ஆம்லேட் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக வெண்ணெய் போட்டுக்கோங்க. முட்டை 2 முட்டையை உடச்சி நல்லா கலக்கி பேனில் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கோங்க. தக்காளி சேர்த்துக்கோங்க. குடமிளகா சேர்த்துக்கோங்க. கேரட் சேர்த்துக்கோங்க. பீட்ரூட் சேர்த்துக்கோங்க. நல்லா வேகட்டும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ சீஸ் சேர்த்துக்கலாம். சீஸ் அப்படியே போடனாலும் போட்டுக்கோங்க. நான் இதை கட் பண்ணி சேர்க்க போகிறேன். குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு முட்டை மேலே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றா எடுத்து முட்டை மேலே வச்சுக்கோங்க. சீஸ் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். சீஸ் மேலே வச்சாச்சு. இப்போ நல்லா முட்டை வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பிக்கலாம். மொத்தமாக திருப்பினா சீஸ் ஒட்டிக்கணும். அதனால் இந்த மாதிரி பாதியாக திருப்பிக்கோங்க. சீஸ் ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முட்டையோட மஞ்சக்கரு மட்டும் எடுத்திருக்கேன் நான். முட்டையில் மஞ்சக்கருவில் பணியாரம் செய்யலாம். முட்டையோட மஞ்சக்கரு எடுத்துக்கோங்க. வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு பணியாரக்கல் வச்சுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கலக்கி வச்சுருக்க முட்டையை இதில் ஊற்றிக்கோங்க. முட்டை நல்லா வேகட்டும். ஒன்று ஒன்றா திருப்பிக்கோங்க. முட்டை நல்லா வெந்துருச்சு. இதை இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. முட்டையோட மஞ்சக்கரு பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வெள்ளைக்கரு பணியாரம் செய்யலாம். எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பணியாரக்கல் வச்சுக்கோங்க.
இதுக்கு கொஞ்சம்.
வெள்ளைக்கரு மட்டும் எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் மிளகு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. வெந்ததும் திருப்பிக்கோங்க. முட்டை ஒரு சைடு வெந்துருச்சுன்னு மற்ற சைடு மாற்றிக்கலாம். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். முட்டை வெள்ளை பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. வெள்ளைக்கரு மட்டும் எடுத்து இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டை வெள்ளை பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம முட்டை புர்ஜி பார்க்கலாம். அதுக்கு கொஞ்சம் 4 முட்டை எடுத்துக்கோங்க. வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. குடமிளகா கட் பண்ணிக்கோங்க. தக்காளி கட் பண்ணிக்கோங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துக்கோங்க.
வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அடுத்து குடமிளகா சேர்த்துக்கோங்க. 2 மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. உப்பு சேர்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வேகும். அடுத்து கொஞ்சமாக தக்காளியும் மல்லி இலையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. நல்லா வேகட்டும். வெங்காயம் நல்லா கலர் மாறட்டும். கொஞ்சமாக மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. முட்டை நல்லா வேகட்டும். இப்போ நம்ம உடச்சி வச்சுருக்க முட்டையை இந்த வெங்காயத்தில் ஊற்றிக்கலாம். உடச்சி வச்சுருக்க முட்டையை வெங்காயத்தை கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா வேகட்டும். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. முட்டை புர்ஜி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முட்டை வச்சு 5 விதமாக ஃப்ரை பண்ணியிருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.